Hi hi, welcome my families. என்ன பண்ணுறீங்க? காய் நறுக்கிறேன். சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேன்ப்பா சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க my families? நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்? சாம்பார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, சாப்பிட்டேன்ப்பா. Okay okay okay. அவங்க வேலைக்கு போயிட்டாங்கப்பா. இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவுக்கு வர்றதுக்கு. ஹாய் ஹாய் ஹாய். பாப்பாவுக்கு லைட்டாக காய்ச்சல், அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு லைவுக்கு வர. நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஹாய் ஹாய் ஹாய். என்ன சமையல்க்கா? சாம்பார் வைக்க போகிறேன். பருப்பு தான் வெந்துக்கிட்டு இருக்கு.
Hi sister, hi hi hi, welcome my families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பாப்பா ஸ்கூல், பாப்பாவுக்கு காய்ச்சல்ப்பா. காலையில் சாப்பிட்டீங்க சிஸ்டர்? காலைல தக்காளி குழம்பு மாதிரி கொஞ்சமாக வச்சேன். காலையிலே காலி ஆயிடுச்சு. அதனால தான் இப்போ மதியத்துக்கு சாம்பார் வச்சு பீன்ஸ் பொரியல். ஓகே. பாப்பாவுக்கு ஃபீவர் அடிக்குது, அதனால் பாப்பா ஸ்கூலுக்கு போகல, தூங்குது. அவளை தூங்க வச்சுட்டு வர லேட் ஆயிடுச்சு கொஞ்சம். ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போங்க இந்தா. ஆமாப்பா, வந்தா அவங்க அப்பா 1 மணி போல் இப்போ வருவாங்க. காலையில் காய்ச்சல் அன்றைக்கி ஊற்றி விட்டேன், காய்ச்சல் நின்றுச்சு. இப்போ திருப்பி காய்ச்சல் வருது. என்ன லஞ்ச்? சாம்பார் சோறு, சாம்பார் சோறு பீன்ஸ் பொரியல். ஓகே. ஹாய் அக்கா, இனிய காலை வணக்கம். என்ன சமையல்? சாம்பார் சாம்பார் சாம்பார். காலையில் தக்காளி குழம்பு மாதிரி கொஞ்சமாக வச்சேன். எந்திரிச்சதே காலைல late. Hi Vennila, hi hi hi. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய்க்கா. சார் 5 வயசுப்பா பாப்பாவுக்கு. பாப்பாவுக்கு 5 வயசு. ஓகே. இல்லைப்பா, இன்னமும் பருப்பு வேகுது வேகுது வேகுது, இன்னமும் வேகுது தொலைஞ்சு. அப்பெல்லாம் இல்லை. சொல்லுங்கள் என்னன்னு பார்ப்போம். வெண்ணிலா என்ன குழம்பு? சாம்பார் சாம்பார். ஓகே.
அண்ணன் எங்கே இருக்கான்? அண்ணன் எங்கே இருக்கான்? அவங்க வேலைக்கு போயிட்டாங்க. குக்கரில் போட்டு சீக்கிரம். எனக்கு குக்கரில் சமைக்க தெரியாது, பயம் வெடிச்சிருமான்னு சொல்லி ஒரு பயம் இருக்குது. எங்கள் வீட்டில் குழம்பு சட்டி, வர சட்டி, சோத்து பானை பார்க்கலாம், குக்கர் மட்டும் பார்க்க முடியாது. ஏன்னா எனக்கு குக்கரில் எனக்கு சமைக்க தெரியாது. ஹாய் மச்சி. ஓகே, என்ன வேலை? யார் என் வீட்டுக்காரருக்கு கேட்குறீங்களா இல்லை என்ன கேட்குறீங்களா என்ன வேலைன்னு? நான் பீன்ஸ் நறுக்கிறேன்ப்பா வெஞ்சனத்துக்கு. ஓகேவா? சமைக்க இல்லைப்பா, குக்கரில் மட்டும்தான் சமையல் பண்ண தெரியாது. ஓகேவா? அப்படிலாம் இல்லை, இதெல்லாம் தாண்டி வரும். ஓகேவா? Okay okay okay. சரி, என் வீட்டுக்கார சொல்கிறேன், என் வீட்டுக்கார்ட்ட வந்தாலும் சொல்கிறேன். ஓகேவா? அழைக்க சொல்கிறேன். ஓகேவா? உன் பெயர் என்னன்னு சொல்லுங்கள். என் பெயர் வெண்ணிலா. ஓகே. இல்லைப்பா, டெய்லி 3 வேளைலாம் இல்லை. இப்போ காலையில் சமைச்சேன்னா மதியம் வரையும் இருக்கும். ஓகேவா? Love you Vennila. அப்படியா? வெண்ணிலா மதிய சாப்பாடு. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு காலையில் சமைப்பேன், அது மதியத்துக்கு வந்துடும். அப்புறம் ராத்திரிக்கு சமைப்பேன். இன்றைக்கி வந்து காலைல குழம்பு எதுவும் வைக்கலை, அதனால இப்போ சாம்பார் வைக்கிறேன். காலைல அந்த ஒரு சோறு அந்த கிண்ணத்தில் இருக்குது, சோறு இருக்குது. ஓகேவா? ஐஸ்கிரீம்.
ஹாய், என்ன சமையல்? என்ன சமையல்னா சாம்பார். ஓகே. ஒன்றும் இல்லைக்கா, ஒரு வீடியோ தான் வந்திருக்கீங்க. நைட்டில் பண்ணியிருக்கீங்க, வீடியோ மட்டும் டெலிட் பண்ணுங்கக்கா. ம், ஓகே ஓகே ஓகே. ம், ஓகேப்பா. ம், அவங்க வேலைக்கு போயிருக்காங்க. ஓகே. ம் ம் வெண்ணிலா ஐஸ்கிரீம் எப்படி இருக்கும்? ரொம்ப என்ன எப்படியா? எனக்கு ஐஸ்கிரீமே பிடிக்காது. அதெல்லாம் சாப்பிட்டா எனக்கு தலை வலிக்கும். அதனால் எனக்கு ஐஸ்கிரீமே பிடிக்காது. என் பேரில் தான் இருக்குது வெண்ணிலா ஐஸ்கிரீம், ஆனால் எனக்கு பிடிக்காது, ஐஸ்கிரீமே பிடிக்காது. ஆத்தி கடப்பருப்பு. என்ன வேலை செய்கிறாங்க சிஸ்டர்? அருவமில் வேலைப்பா. இப்போ மரம் வந்து கொண்டாந்து போட்டாங்கன்னா அதை பலகை மாதிரி செய்கிற வேலை. ஓகே. இப்போ வந்துட்டு பாப்பா கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு வேறு போகணும். கரெக்டாக இப்போ 1 மணிக்கு வந்துடுவாங்க. சமையலை செஞ்சு முடிச்சுட்டு நான் போய் கிளம்பிட்டு பாப்பா தூக்கிட்டு போகணும் ஆஸ்பத்திரிக்கு. ஓகே. ம் okay okay. Hi hi hi, வாங்க, welcome my families. My families எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? கீழே கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். ம், அக்கா நீங்கள் எந்த ஊர்? நான் சிங்கமுனாரி. இல்லைப்பா இல்லைப்பா இல்லைப்பா, அதெல்லாம் இல்லை. இப்போ எப்படி சொல்கிறதுனா, இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் வீட்டில் ரெண்டு வேப்ப மரம் இருக்குது. அதை நீங்கள் அறுத்து கொண்டாந்து எங்கள் வீட்டுக்கார்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நிலக்கட்டை சைஸு இந்த மாதிரி நறுக்கி கொடுத்தாங்கன்னா அவங்க ஆசாரிகிட்ட கொண்டே கொடுப்பாங்க. ஓகேவா? சாம்பார் பொட்டேட்டோ இல்லை, பீன்ஸ் பொரியல். ஓகே.
கம்பெனி. ஆமாம் ஆமாம், இவங்களாம் தனியாக போய் அறுக்க மாட்டாங்க. மரம் அவங்க மரத்துக்காரங்க வந்து அறுத்தாந்து மில்லில் கொண்டாந்து போட்டு போயிடுவாங்க. இவங்க அறுத்து கொடுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கீங்க sister. Okay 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 sister, okay. நீங்களாம் சாப்பிட்டீங்களா my families? Okay. இன்னைக்கு என்ன லஞ்சு? சாம்பார். உங்களுக்கு எத்தனை குழந்தைகள்? எனக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை தான்ப்பா. ஓகேவா? பாப்பா சாப்பிட்டியா? டுடே சாம்பார் சோறுக்கு யார் புகை பிடிக்கிறது? பருப்பு வேகுது. யாரும் புகையெல்லாம் பிடிக்கல, பருப்பு வேகுது, அதோட ஆவி வருது. ஓகே, வேலைக்கு வருகிறேன். சம்பளம் ஒரு நாளைக்கு என் வீட்டுக்காருக்கு 500 ரூபா தான். ஓகேவா? ரொம்ப அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் சம்பளம் கூடலாம் கிடையாது. 500 ரூபா தான் ஒரு நாளைக்கு சம்பளம். ஓகே, போடுங்கக்கா. ஓகேப்பா, போடுறேன். இன்னைக்கு எடுக்கலான்னு பார்த்தேன். பாப்பா காலையிலே உடம்பு சரியில்லை, நேற்று ராத்திரி உடம்பு சரியில்லை, ராத்திரி பூரா தூக்கம் இல்லை, காய்ச்சல் வரவும் சிரப்பு ஊற்றுனா நிற்கிது, திருப்பி வருது. இந்த காலையிலேருந்து காய்ச்சலே இல்லை, இந்த இப்போ திடுதிப்புன்னு காய்ச்சல் வருது. இப்போ மேல் சூடாக இருந்துச்சு, தூங்க வச்சுட்டே வந்தேன். இந்த 1 மணியை போல் தூக்கிட்டு போகணும் ஆஸ்பத்திரிக்கு. ஆனால் அவங்க அப்பா 1 மணிக்கே வருவாங்க. போடுறேன், கண்டிப்பாக போடுறேன். நாளைக்கு நாளை கழிச்சுக்குள்ளே வீடியோ எடுத்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வீடியோஸ் வந்துடும். Dear okay okay okay.
இல்லைப்பா, இல்லை இல்லை, என் வீட்டுக்காரர் வந்துடுவார். இப்போ சிரப்பு பாப்பாவுக்கு ஊற்றி விட்ருக்கேன் காய்ச்சல் டானிக்கே. இப்போ என் வீட்டுக்காரர் வந்துடுவார். அவர்கிட்ட நான் இன்னும் சொல்லலை. தூங்குறா பாப்பா, அழுதா கூட பரவாயில்ல, உடனே வர சொல்லியிருப்பேன். தூங்குறா பிள்ளை. சரி, அவ கரெக்டாக தூங்கி எந்திரிக்க அவங்க அப்பா வந்துடுவாங்க. அப்புறம் எந்திரிச்சக்கப்புறம் தூக்கிட்டு போகலான்னு சொல்லி இருக்கிறேன். 1 மணியை போல் அவங்க அப்பா வந்துடுவாங்க. பரவாயில்லையே, நல்ல உள்ளமாத்தே இருக்கிறீங்க. 10 நாள் ஆனாலும் இது கல்லு குண்டா மாதிரி தான் கிடக்குது. இது கடைப்பருப்பு இன்னமும் வேகுது. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போங்க. சரிப்பா, கண்டிப்பாக கண்டிப்பாக. சிஸ்டர் அப்படியா? கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகணும்ப்பா. காலையிலேருந்துலாம் இல்லைப்பா, இப்போதே வந்துச்சு. கரெக்டாக ஒரு 10:45க்கு மேலே லைட்டாக மேல் சூடாச்சு. காய்ச்சல் டானிக்கை ஊற்றி விட்டேன். கொஞ்ச நேரம் பாப்பா உட்கார சொன்னா பக்கத்தில், அம்மா உட்காருமா நான் தூங்குறேம்மான்னு. அப்படியே தூங்கிட்டான். நேரம் வரைக்கும் அவள் பக்கத்தில் உட்காந்துருந்தேன். இன்னும் ஆமாப்பா வெந்துக்கிட்டே இருக்குப்பா. அவள் தூங்குறனாலதான் காய்ச்சல் சரி தூங்கி எழுந்திரிச்சா சரியாக போயிடும்னு நினச்சிட்டு இருக்கேன். எப்படியும் அவங்க அப்பா 1 மணிக்கு வருவாங்க. அதுக்குள்ளே பாப்பாவை எழுப்பி தூக்கிட்டு போய் ஊசி போட்டோம்னாத்தே நிற்கும்னு. நான் கேட்ட பதில், கேட்டதுக்கு பதில் சொல். என்ன பதில் சொல்லணும் சொல்லுங்க. சொல்லுங்க. Welcome family, சொல்லுங்க என்ன பதில் சொல்லணும். 23. Hi hi hi. 16வது லைக்கா? Okay, thank you. நான் சாப்பிட்டேன். சிங்கம் புனாரி, ஓகேவா? பின்னாடி ஆவி பறக்குது.
ஓகேவா? அது மூஞ்சிலே வந்து அடிக்குது. நல்லா இருக்கிறேன். ரொம்ப அப்படியா? ஓகே. அது சாம்பாருக்கு தனியாக இருக்குது, வந்து பொரிக்கிறதுக்கு. ஓகே, வேகட்டும், வெந்துக்கிட்டே இருக்குது சாம்பாருக்கு பருப்பு. அது கடைப்பருப்பு என்ன வேகுதுன்னா அதிசயந்தே. Okay okay. Sister குழந்தையை காணுங்க. சரிப்பா, நான் பாப்பாவை காட்டுறேன். இப்போ தூங்குறா காய்ச்சல்ல. ராத்திரி லைவ் போடும்போது கண்டிப்பாக காட்டுறேன் பாப்பாவை. My families, நீங்களாம் சாப்பிட்டீங்களா? அப்படியா? ஓகே. நான் டாக்டர் தான் சிஸ்டர். அப்படியா? சரி சரிப்பா. ஆனால் மேலே எப்படி சூடாக இருக்குன்னா, நெத்தி சுடலை, கழுத்து சுடலை, இந்த கை, அடிவயிறு, கால் சூடாக இருக்குது. அப்புறம் அந்த சூடு அமர்ந்ததுக்கப்புறம் திருப்பி தலையும் கழுத்து சூடாக இருக்குது. அப்புறம் வயிறு கூலிங்காக இருக்குது. இப்படி மாறி மாறி மேல் சூடாகுது. ம்.
சாப்பிட்டீங்க அப்படியா? அது திடுதிப்புன்னு தாப்பா காய்ச்சல் வந்துச்சு. அப்படியே ஒரு ஜூஸு குடிக்கல, ஐஸ்கிரீம் எதுவுமே சாப்பிடல பாப்பா. டக்குன்னு காய்ச்சல் வந்துருச்சு. ரெண்டு நாள் தொண்டை வலிக்குதுமான்னு சொல்லிக்கிட்டே இருந்தா பாப்பா. திடுதிப்புன்னு டக்குன்னு காய்ச்சல் வந்துருச்சு. தூக்கிட்டு போகணும்ப்பா. டைம் 12:10. இன்னும் முக்கால் மணி நேரத்தில் அவங்க அப்பா வந்துடுவாங்க. பாப்பா தூக்கிட்டு போய் ஊசி போட்டு தான்ப்பா வரணும். கண்டிப்பாக ஊசி போட்டே ஆகணும். அப்படி நான் வந்து லைட்டாக மேல் சூடாக இருக்கையில் என்ன கலரில் இருக்குன்னு சொல்லுங்கள். நார்மலாக எப்போ இருக்க மாதிரி தான் இருக்குது, நிறம்லாம் மாறலையே பாப்பாவோட கண்ணு. ஆமாப்பா, அப்படித்தான். தலை சூடாக இருந்தால் வயிறு கூலிங்காக இருக்குது, வயிறு கூலிங்காக இருந்தால் தலை சூடாக இருக்குது. இப்படி மாற்றி மாற்றி அவளுக்கு மேல் சூடாக இருக்குது. கண்ணு எப்பயும் போல் நார்மலாக தான் இருக்குது. ஏன்னா சோர்ந்து போய் சோம்பேறியாக இருக்க மாதிரி மூஞ்சி இருக்குது. ரொம்ப டல்லாக இருக்கிறா பாப்பா. கலகலன்னு எனக்கு இருப்பா வீட்டில் இருந்தால். டிவியெல்லாம் போட்டு விட சொல்லுவா. இன்றைக்கி எதுவுமே சாப்பிடவே இல்லை. கொஞ்சோண்டு காலைல சோறு சாப்பிட்டுச்சு, அப்படியே படுத்துருச்சு. அப்புறம் கொஞ்சம் டீ கேட்டுச்சு. இந்த ஒரு அந்த டீ அப்படியே இருக்குது. கொஞ்சோண்டு போட்டு கொடுத்தேன். இல்லைம்மா எனக்கு தூக்கம் வருதுமான்னு சொல்லி போய் படுத்து தூங்கிட்டான். தெம்பு இல்லை. ஆமாப்பா, நல்லா அதே சாப்பாடு தான் கொடுக்குறேன், சாப்பிடணும்ல தெம்பா பிள்ளையானது. என்னாச்சு? வெண்ணிலா பக்கத்தில் கோயில் இருக்கா? பக்கத்தில் இல்லை, ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி போகணும் கோயிலுக்கு.
என்னப்பா நான் என்னப்பா பதில் சொல்லலாம் உங்களுக்கு திமிரா? நான் திமிராவா பேசுகிறேன் உங்ககிட்ட? என்ன my family சொல்லுங்கள். நான் என்னமோ திமிரா பதில் சொல்லலைன்னு சொல்லி போட்டிருக்கீங்க. ஒவ்வொரு வர்ற கேள்வியை பொறுத்து இருக்கும் பதில். ஓகேவா? நான் திமிராலாம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன். பாபு ப்ரோ உங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? அதே எனக்கே தெரியலையே. நிலா மேலே சத்தம் கேட்டுச்சு. அப்படியா? பக்கத்து வீட்டில் என்னமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்க சத்தம் கேட்குது மாடி மேலே. ஓகே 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 ஓகே. இந்த பக்கம் ஜன்னல் திறந்துருக்கனால சத்தம் நல்லா கேட்கும் அங்கிட்ட இருந்து. மாடியில் என்னமோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி என்கிட்ட அவங்க என்னமோ தெரியல, என்னமோ பதில் சொல்லுங்க வேணாம்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ என்னமோ திமிரு பதில் சொல்ல மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. என்னன்னு தெரில. நான் என்ன திமிராவா பேசினேன்? என்னம்மா?
சரி சரி சரி. கொஞ்ச நேரம் பொறுத்து அப்பா அப்பா என்ன வந்துடும் வந்துடும், கோயில் வருவாங்க, கொஞ்சம் தூங்க அவ. ம். எங்கே இருக்கீங்க? சொல்லுங்க வெண்ணிலா. சால்னா எப்படி வைக்கிறது? இந்த பொட்டலங்காய் சால்னாலாம் எனக்கு வைக்க தெரியாதுப்பா. ஓகேவா? இங்கே ஆள் இல்லை, அதான். இல்லை, எங்கே போனீங்கக்கா? பாப்பா சத்தம் கேட்டுச்சு, போய் பார்க்க போனேன். அம்மா அம்மான்னு கூப்பிட்டுருப்பா போல கேட்டுருச்சு. அதை பார்க்கறக்காண்டி ஓடிட்டேன். பாப்பா குரல் மாதிரியே கேட்குது. சரி, ஓகே my family. ஓகேவா? இன்னைக்கு சாயந்தரம் வாங்க பேசுவோம். அப்படியா? ஓகே ஓகே, சாயந்தரம் பேசுவோம். கரெக்டாக இல்லைன்னா ஒரு 1:30 மணி போல் பேசுகிறேன். 1:30 மணி 1:45 மணி போல் பேசுகிறேன். ஓகேவா? பாப்பாவுக்கு ஊசி போட கிளம்புறேன். பாப்பா ரொம்ப அழுகுற சத்தம் கேட்குது. ஓகே my family, இல்லைன்னா சாயந்தரம் லைவ் போகிறேன். பாய் பாய் பாய்.